விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், ஸ்கிரிப்டிங் இதெல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்டை மாற்றும். இப்போ வந்து எனக்கு எப்படி கான்சியஸாக இருக்கிறது? சிம்பிள். உங்களோட தாட்ஸு, உங்களோட ஃபீலிங்ஸை கவனிங்க. நிறைய டைப் இருக்குது. 5 சென்சஸ் நம்ம கவனிக்கிறது. இந்த ஆழ் மனதை மாத்துறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு தெரியும். அது எந்த அளவுக்கு முக்கியமோ ரொம்ப ரொம்ப சீக்கிரம் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். அதாவது ரெண்டையுமே சேர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அது ரீப்ரோக்ராம் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் அந்த ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். எப்படி அந்த ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ண முடியும்? சப்கான்ஷியஸ் மைண்ட் இது ரீப்ரோக்ராம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எல்லாரோட மேனிஃபெஸ்டேஷனும் ஹேப்பன் ஆயிரும் அப்படின்றத நம்ம எல்லா இதுலேயும் நம்ம பார்த்தாச்சு. புக்ஸில் நம்ம ரீட் பண்ணாலும் சொல்லியிருக்காங்க, இல்லை ஒரு யூடியூப் வீடியோவில் நமக்கு சொல்லியிருக்காங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் கோச்சஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆழ் மனதை நம்ம மாற்றிட்டோம், அதில் ஒரு விஷயத்தை நம்ப வச்சுட்டோம் அப்படின்னா அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், மணியாக இருக்கலாம், மெட்டீரியல் திங்காக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம், அது நடந்தே தீரும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ என்கிட்ட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ப்ராக்டிசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் இன்னும் எனக்கு எந்த சேஞ்சஸும் தெரியல. அந்த மாதிரியான ரீசெண்டாக ஒரு சில கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நம்ம ஒரு விஷயத்தை டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஆள் மனது, நம்மளோட மனசு ரெண்டாக டிவைடாக இருக்கும். ஒன்று ஆள் மனது, இன்னொன்று விழிப்புணர்வு, கான்சியஸ் மைண்ட். இந்த ஆள் மனதை மாற்றுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு தெரியும். அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம இந்த விழிப்புணர்வாக இருக்கிறதும் முக்கியம். அதாவது கான்சியஸாக இருக்கிறது முக்கியம். இந்த ஆள் மனது மாறணும்னாலே நம்ம விழிப்புணர்வாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஆள் மனது மாறும். அதாவது நம்ம ரெண்டையுமே சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். வெறும் நம்ம கிராட்டிடியூட், அஃபர்மேஷன், ஸ்கிரிப்டிங், விஷுவலைசேஷன் இது மட்டும் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அதுக்கு டிலே ஆகலாம், இல்லை பிளாக்கேஜ் அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப நாள் கூட நமக்கு அந்த மேனிஃபெஸ்டேஷன் எடுக்கலாம். அப்போது கான்சியஸ்னஸாக இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரம் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் நடக்கும். அதாவது ரெண்டையுமே சேர்ந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரெண்டையுமே சேர்ந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அண்ட் இது பண்ணுறது மூலமாக என்ன பெனிஃபிட் அப்படின்ற மொத்த டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல்லாக இந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். அப்போ உங்களுக்கு நீங்கள் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்க, எங்கே மிஸ் பண்ணுறீங்க, ஏன் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பயங்கர கிளாரிட்டி வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். இதனால தான் இதை பற்றின கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் வரணும், இதை பற்றி எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றனால தான் இதை நார்மலாக ஒரு வீடியோவில் சொன்னால் அது அந்த அளவுக்கு புரியாது. பட் இது ஒரு பிரம்மாண்டமாக பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு நமக்கு முடிஞ்ச அளவுக்கு, நம்ம கெப்பாசிட்டிக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு இது நல்லா ஒரு சொன்னால் எப்படி சொல்லலாம். ஸோ ஒரு லைவ் அப்படின்னு கண்டக்ட் பண்ணால் லைவா என்ன live, conscious vs subconscious, என்ன கான்சியஸ், அப்போ கான்சியஸ்னஸ்னா என்ன நம்ம கேள்வி போடலையே, அப்போ நம்ம இதையும் ப்ராக்டிஸ் பண்ணலாமா? ஸோ December 3லேருந்து 7th வரைக்கும் லைவ் நடக்க போகுது, 5 days live. இது வெறும் 99 தான். ஸோ லோ ப்ரைஸில் இதை பற்றி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இதை வந்து நம்ம மேக் பண்ணுறோம். யூடியூப்ல தான் அது நடக்க போகுது. என்னோட நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஜாயின் பண்ணிடுவேன். அதில் 1 day before வந்து உங்களுக்கு லிங்க் வரும், நீங்கள் பார்த்து 5 டேஸ் அட்டன் பண்ணிங்கன்னா கான்சியஸ்னஸும் எப்படி ஃபாலோ பண்ணுறது, சப்கான்சியஸ்னஸும் எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இதை வந்து நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணக்கூடிய கிராட்டிடியூட், விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், ஸ்கிரிப்டிங் இதெல்லாமே சப்கான்சியஸ் மைண்டை மாற்றும். இப்போ வந்து எனக்கு சேட்னஸ் ப்ரோக்ராம் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் சோகமாக இருக்கேன், இல்லை வந்து அதிகமாக நான் கோவப்படுறேன், சம்திங் ஏதோ நெகட்டிவ் ப்ரோக்ராம் ஆயிருக்கு. இப்போ நான் இதை மாற்றி பாசிட்டிவான ஒரு விஷயம் ஹாப்பினஸ் ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒரு டைம் பீரியட் எடுக்கும். இந்த ஆழ் மனதில் ஒரு விஷயம் பழக்கப்படுத்துறதுக்கு 22லேருந்து 66 நாள் நமக்கு டைம் எடுக்கும். மினிமம் 22, மேக்ஸிமம் 66. 30 வயசுக்கு கம்மியாக இருந்தால், அதே 30 வயசுக்கு அதிகமாக இருந்தால் அந்த 66 அப்படி டபுள் மடங்கு 132 நாள் நமக்கு 132 டேஸ் ஆகும். அது வரைக்கும் நான் I am happy, I am happy, I am happy, I am happy அப்படின்றத நான் சொல்லிக்கிட்டே இருக்க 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 என்ன ஆகும், இந்த சப்கான்சியஸ் மைண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ப்ரோக்ராமோ ரீப்ரோக்ராமோ அப்படின்ற விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் ஒரு 10 நாள் சொல்லிட்டேன், 11வது நாள் இப்போது எனக்கு என்ன நடக்கும், நெகட்டிவ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்குள்ளே என்ன இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, சேட்னஸ் இருக்குது, கோவம் இருக்குது. அப்படின்றப்போ 10 நாளுக்கு அப்புறம் நெகட்டிவான விஷயங்கள் தான் எனக்கு நடக்கும். ஏன்னா அது இன்னும் ஃபுல்லாக ரீப்ரோக்ராம் ஆகி முடிக்கல. நம்ம வந்து 10 நாள் I am happy, I am ஹாப்பின்னு affirmation சொன்னேன், ஸ்கிரிப்டிங் பண்ணேன், ஆனால் எனக்கு நெகட்டிவான இன்சிடென்ட் நடக்குது. அப்போ எனக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகலையா? இல்லை, அது ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அது ப்ரோக்ராம் ஆகிக்கிட்டு இருக்கு. அது ஆகுறதுக்கு 22 நாளாவது நம்ம அட்லீஸ்ட் டைம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அது வரைக்கும் நமக்கு நெகட்டிவ் நடக்கிறது டோட்டலாக நார்மல் தான். அப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, 11வது நாள் அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி எனக்கு ஒன்று பிடிக்கலன்னு சொன்னால் கூட, பிளாக் பண்ணால் கூட நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க கூடாது. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ் இன்னும் அந்த சப்கான்சியஸ் மைண்டில் ரீப்ரோக்ராம் ஆகலை. அப்போ அது ரீப்ரோக்ராம் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் அந்த ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். எப்படி அந்த ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கு நம்ம அலோவ் பண்ண முடியும்? நம்ம கான்சியஸாக இருக்கணும். அதாவது மீதி டைமில் நமக்கு நெகட்டிவ் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த 22 நாள் வரைக்கும் இல்லை, அது ரீப்ரோக்ராம் ஆகுற வரைக்கும் நம்மளோட ஆழ் மனதில் இப்போ என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். அப்போ இன்னும் அந்த ஹாப்பினஸ் ப்ரோக்ராம் ஆகலை, அப்போ இன்னும் சேட்னஸ் தான் இருக்குது. அப்போ அந்த சோகம் தரக்கூடிய பீப்புள், சுச்சுவேஷன், திங், என்விரான்மெண்ட்டை தான் நான் தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போது அது வரைக்கும் இப்போ நம்ம அந்த ஐ அம் ஹாப்பின்றது ப்ரோக்ராம் ஆகுற வரைக்கும் நான் என்ன பண்ணணும்னா விழிப்புணர்வாக இருக்கணும். அது வரைக்கும் நெகட்டிவாக நான் கொடுக்காம இருக்கணும். இப்போ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் பண்ணுறோம். ஆனால் மீதி டைம் ஒரு 14 மணி நேரம் இருக்குது. அதில் நம்ம கான்சியஸாக இருக்கோமா? இல்லை அப்படின்னா நம்மளை மீறி நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து இது ரீப்ரோக்ராம் ஆக விடாமல் தடுத்துரும். திரும்ப நெகட்டிவ் ப்ரோக்ராமும் ரீப்ரோக்ராமும் ஆயிரும். அதனால தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியும் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு ஹேப்பன் ஆகாமல் போகிறதுக்கான காரணம். அப்போ அது ஹேப்பன் ஆகணும் அப்படின்னா இந்த சப்கான்சியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆகுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணணும். அப்போ அதை எப்படி அலோவ் பண்ணுறது? நம்ம கான்சியஸாக இருந்துட்டு அந்த 22 நாள் வரைக்கும் இல்லை அது ரீப்ரோக்ராம் ஆகுற வரைக்கும் நம்ம எவ்வளோ நல்லா பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரீப்ரோக்ராம் ஆகும். அப்போ அது ரீப்ரோக்ராம் ஆகுற வரைக்கும் நம்ம கான்சியஸ்னஸாக இருந்துட்டு நெகட்டிவாக தாட்ஸ் வந்தால், ஃபீலிங்ஸ் வந்தால் நம்ம அப்படியே ப்ரெசண்ட்டுக்கு வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதோ கோவப்படுறதோ அதை நம்புறதோ நம்ம பண்ணாமல் கான்சியஸாக விழிப்புணர்வாக இருந்து நெகட்டிவ் இல்லாமல் அந்த நெகட்டிவை பிரேக் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சப்கான்சியஸ் மைண்ட் ரீப்ரோக்ராம் ஆகிறதுக்கு அலோவ் பண்ணுறோம். அது ஒழுங்காக ரீப்ரோக்ராம் ஆகும். அது ரீப்ரோக்ராம் ஆனதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. அந்த பர்சனே உங்களுக்கு கால் பண்ணி கமிட்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மேரேஜ் லைஃப் உங்களுக்கு ஸ்மூத்தாக போகும், ஹெல்த் ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் ஜாப் அதுவாக கிடைக்கல, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வரும். அந்த மாதிரி எதை எதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ யூனிவர்ஸ் அது எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் கண்ணு முன்னாடி கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம அதுக்கு அலோவ் பண்ணணும். அப்போது அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லாமல் இந்த கான்சியஸாகவும் இருக்கணும். எப்படி கான்சியஸாக இருக்கிறது? சிம்பிள். உங்களோட தாட்ஸு உங்களோட ஃபீலிங்ஸை கவனிங்க. நிறைய டைப் இருக்குது. 5 சென்சஸ் நம்ம கவனிக்கிறது, என்ன பார்க்குறோன்றதில் கவனம் வைக்கிறது, என்ன கேட்குறோன்றதை கவனம் வைக்கிறது, என்ன ஸ்மெல் பண்ணுறோன்றதில் கவனம் வைக்கிறது, என்ன டேஸ்ட் பண்ணுறோன்றதில் கவனம் வைக்கிறது, என்ன ஃபீல் பண்ணுறோன்றதில் கவனம் வைக்கிறது, இல்லை நம்மளோட ப்ரீத்திங்கில் கவனம் வைக்கிறது, இல்லை நம்மளோட ஆக்ஷன்ஸில் கவனம் வைக்கிறது, எப்படி ஆக்ஷன்ஸ் பண்ணுறோம் அதில் கவனம் வைக்கிறது, இல்லை நம்மளோட எண்ணங்களில் கவனம் வைக்கிறது, நம்மளோட உணர்வுகள் தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸில் கவனம் வைக்கிறது. அப்போ இதில் எதில் நம்ம கவனத்தை கொண்டு வந்தாலும் நம்ம நிகழ்காலத்துக்கு வந்துடுவோம். ஏன்னா இது எல்லாமே நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது ரெண்டும் இல்லைன்னா கிராட்டிடியூட். அப்பாடா இப்போ நான் வந்து உட்காந்துருக்கேன், இந்த சேருக்கு thank you, ஒருத்தவங்க இங்கே பேசுகிறாங்க, அது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அதுக்கு thank you. அப்போ நம்ம thank you சொல்லும் போது நம்ம ப்ரெசென்ட்டுக்கு வந்துடுவோம். இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம இந்த ப்ரெசண்ட்டுக்கு நம்ம வரலாம். அந்த கான்சியஸ்னஸாக நம்ம இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கான்சியஸாக இருங்க. அதை ஒரு நாளுக்கு அடுத்த நாள் 1% டெவலப் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் டெவலப் பண்ணிட்டு வர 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 டோட்டலாக உங்களுடைய மொத்த கான்சியஸ்னஸ் டெவலப் ஆகிட்டு இந்த சப்கான்சியஸ் மைண்ட் ஈஸியாக ப்ரோக்ராம் ஆயிடும். ஸோ அதனால தான் நம்ம சப்கான்சியஸ்னஸையும் ப்ராக்டிஸ் பண்ணணும், கான்சியஸ்னஸையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ ரெண்டையுமே நீங்கள் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கான ஃப்ரீ கோர்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி third topic and fourth topic நீங்கள் பாருங்கள். ஃப்ரீ கோர்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் தேர்ட் அண்ட் ஃபோர்த்து டாபிக் இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரீ கோர்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப கூட உங்களுக்கு எடுத்து அதை சென்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து third and fourth, third practice வந்து subconscious mind reprogramming practice, fourth வந்து கான்சியஸ்னஸ் ப்ராக்டிஸ். இதை மட்டும் நீங்கள் பண்ணாலே உங்களுடைய மொத்த லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். இன்னும் இல்லை நான் இதை பற்றி இன்னும் அட்வான்ஸாக என்னோடய லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நான் ரொம்ப க்யூரியஸாக இருக்கேன், நான் கண்டிப்பாக என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே அந்த லைவ்ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லைவ்ல எல்லா டீட்டெயிலும் நான் கிளியராக சொல்லுவேன். கான்சியஸ்னஸ்னால் என்ன, சப்கான்சியஸ்னா என்ன, இது எப்படி ஒர்க் பண்ணுது, இது எப்படி ஒர்க் பண்ணுது, இது மாற எவ்வளோ நாள் ஆகும், எப்படி மாற்றுறது, என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், ஏன் மாற்ற முடியல, ஏன் ப்ராக்டிஸ் பண்ண முடியல, எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கிளியராக அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது வெறும் 99 தான். என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த 5 டேஸ் 6 5 டேஸ் லைவ் நடக்க போது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளாஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.